தமிழகத்தில் அடுத்த ஆண்டு மே மாதத்திற்குள் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தங்கள் பணிகளை தீவிரம் காட்டி வருகின்றன. கொங்கு மண்டலத்தில் ஆதிக்கம் செலுத்தும் முனைப்பில் அதிமுக திமுக இடையே கடுமையான போட்டி நிலவி வந்த நிலையில் தற்போது செங்கோட்டையனின் இணைப்பை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகமும் இந்த போட்டியில் இணைந்துள்ளது. கொங்கு மண்டலம் என்பது கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களை உள்ளடக்கியதாகும். இங்கு மொத்தமாக சுமார் அறுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இந்த தொகுதிகளை மொத்தமாக வாரி சுருட்டுவதில் கட்சிகள் தீவிரம் காட்டுகின்றன. கொங்கு மண்டலம் என்பது ஜெயலலிதா காலம் முதலே அதிமுகவின் கோட்டையாக இருந்து வருகிறது. தற்போது அதிமுகவுக்கு கொங்கு மண்டலத்தில் இருந்த எஸ் பி வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன், செந்தில் பாலாஜி என பல முக்கிய தலைவர்கள் கண்டெடுக்கப்பட்டனர். ஆனால் அதிமுகவில் இருந்த செந்தில் பாலாஜி, செங்கோட்டையன் ஆகிய இருவரும் பிரிந்தும் ஒருவர் திமுகவுக்கும் மற்றொருவர் தமிழக வெற்றி கழகத்திற்கும் சென்றுவிட்டனர். கொங்கு மண்டலத்தில் இருந்து வந்த பிரபலம் என்ற காரணத்திற்காகவே செந்தில் பாலாஜிக்கு திமுக அமைச்சரவையில் மின்வாரியம், மதுவிலக்கு ஆயத்தீர்வை என இரு முக்கிய துறைகள் வழங்கப்பட்டன. ஆனால் நீதிமன்ற வழக்கை தொடர்ந்து அவர் அமைச்சர் பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். அமைச்சர் பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்பட்டாலும் கட்சிக்குள் அவருக்கு வழங்கப்படும் சுதந்திரத்தில் எந்தவித குறைபாடும் இல்லை. இதேபோன்று எட்டு முறை கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட செங்கோட்டையனுக்கும் தவெகவில் மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் இந்த முறை கொங்கு மண்டலத்தை கைப்பற்றப் போவது யார் என்பதில் அதிமுக, திமுக, தவெக இடையே கடும் போட்டி எழுந்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.